السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم من عملهم من شيء كل امرئ بما كسب رهين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: من دل على خير فله مثل أجر فاعله. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் இருலகவேந்தர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபெறலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்தனை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக.
அருமையான சகோதரர்களே,
அருமையான சகோதரர்களே,
பள்ளிக்கூடங்களெல்லாம்
பள்ளிக்கூடங்களெல்லாம்
விடுமுறைகள் காலங்களை நெருங்கிய கோடை கால விடுமுறை என்ற ஒரு காலத்தை நெருங்கியவர்களாக நாம் இருக்குகிறோம்.
விடுமுறை காலங்களை நெருங்கிய கோடை கால விடுமுறை என்ற ஒரு காலத்தை நெருங்கியவர்களாக நாம் இருக்குகிறோம்.
பொதுவாக இந்த நேரங்களில் பெற்றோர்கள் செய்து கொள்கிற ஆலோசனை, பிள்ளைகளை இந்த ஒரு மாத காலம் அல்லது 1.5 மாத காலம்
பொதுவாக இந்த நேரங்களில் பெற்றோர்கள் செய்து கொள்கிற ஆலோசனை, பிள்ளைகளை ஒரு மாத காலம் அல்லது 1.5 மாத காலம்
எங்கே இவர்களை டூருக்கு அழைத்து செல்லலாம்.
எங்கே இவர்களை டூருக்கு அழைத்து செல்லலாம்.
அதற்கு வசதிப்படாத பெற்றோர்கள் இவர்களை நம்முடைய பெற்றோர்களின் வீட்டிற்கு 1.5 மாத காலம் அனுப்பிவிடலாம், அல்லது நம்முடைய சகோதரர்களுடைய வீட்டுக்கு இவர்களை அனுப்பிவிடலாம்.
வசதிப்படாத பெற்றோர்கள் இவர்களை நம்முடைய பெற்றோர்களின் வீட்டிற்கு 1.5 மாத காலம் அனுப்பிவிடலாம், அல்லது நம்முடைய சகோதரர்களுடைய வீட்டுக்கு இவர்களை அனுப்பிவிடலாம்.
அங்கே நின்று 1.5 மாத காலங்கள் 1 மாத காலங்கள் கழித்து விட்டு திரும்ப பள்ளிக்கூடங்கள் திறக்கிற பொழுது அவர்களை அழைத்து கொள்ளலாம் என்கிற ஆலோசனை இன்றைக்கே அல்லது விடுமுறை காலத்தை நெருங்கிய இந்த காலத்திலேயே நமக்குள்ளால் ஆலோசித்துக் கொள்கிற ஒரு செய்தி.
அங்கே நின்று 1.5 மாத காலங்கள் 1 மாத காலங்கள் கழித்து விட்டு திரும்ப பள்ளிக்கூடங்கள் திறக்கிற பொழுது அவர்களை அழைத்துக் கொள்ளலாம் என்கிற ஆலோசனை இன்றைக்கே விடுமுறை காலத்தை நெருங்கிய இந்த காலத்திலேயே நமக்குள்ளால் ஆலோசித்துக் கொள்கிற ஒரு செய்தி.
பொதுவாக இந்த விடுமுறை காலங்களை பயன்படுத்த வேண்டும்.
பொதுவாக இந்த விடுமுறை காலங்களை பயன்படுத்த வேண்டும்.
பிள்ளைகளை நல்லொழுக்கத்தின் பக்கம் அவர்களை கவனத்தை ஈர்க்க வேண்டும்.
பிள்ளைகளை நல்லொழுக்கத்தின் பக்கம் அவர்களை கவனத்தை ஈர்க்க வேண்டும்.
ஒரு காலம் இருந்தது, 8ம் 10ம் 12ம் பிள்ளைகள் பெற்ற காலம்.
ஒரு காலம் இருந்தது, 8, 10, 12 பிள்ளைகள் பெற்ற காலம்.
பிள்ளைகள் தானாக வளர்ந்தது.
பிள்ளைகள் தானாக வளர்ந்தது.
அவர்களை வளர்க்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
அவர்களை வளர்க்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை.
இந்த 8ம் 10ம் 12ம் சொல்லும் போது கூட இங்கே இருக்கக்கூடிய மூத்தவர்களுடைய முகத்தில் ஒரு மலர்ச்சியை பார்க்க முடிகிறது.
8, 10, 12 சொல்லும் போது கூட இங்கே இருக்கக்கூடிய மூத்தவர்களுடைய முகத்தில் ஒரு மலர்ச்சியை பார்க்க முடிகிறது.
தானாக வளர்ந்த காலம்.
தானாக வளர்ந்த காலம்.
எப்படி ஆடுகளை காலையில் திறந்து விட்டால் அது போய் மேய்ந்து விட்டு மாலையில் வீடு திரும்புமோ, அதை போல இந்த 8ம் 10ம் 12ம் பிள்ளைகள் காலையில் திறந்து விடப்படுவார்கள்.
எப்படி ஆடுகளை காலையில் திறந்து விட்டால் அது போய் மேய்ந்து மாலையில் வீடு திரும்புமோ, அதை போல இந்த 8, 10, 12 பிள்ளைகள் காலையில் படுவார்கள்.
அது பாட்டில் மேயும், எங்கு வேண்டுமானாலும் போகும்.
அது பாட்டுல மேயும், எங்கு வேண்டுமானாலும் போகும்.
நம்மூர் பாஷையில் சொல்வதாக இருந்தால் ஓடக்கரை, குளத்தங்கரை, ஆற்றங்கரை என்று திரிந்துவிட்டு திரும்ப ஒரு மத்தியானம் அல்லது சாயங்காலம் நேரத்தில் வந்து சேரும், வந்து குளிப்பார்கள், அவர்கள் பாட்டில் இருப்பார்கள்.
ஒவ்வொரு பாஷையில் சொல்வதாக இருந்தால் ஓடக்கரை, குளத்தங்கரை, ஆற்றங்கரை திரிந்துவிட்டு திரும்ப ஒரு மத்தியானம் அல்லது சாயங்காலம் நேரத்தில் வந்து சேரும், குளிப்பார்கள், இருப்பார்கள்.
ஆனால் இன்றைக்கு இரண்டே இரண்டு பிள்ளைகள், நாம் இருவர் நமக்கிருவர் என்ற நிலையில் ஏன் தான் இந்த இருவரை பெற்றோமோ என்று சிந்திக்கிற சில பெற்றோர்களும் உண்டு.
ஆனால் இன்றைக்கு இரண்டே இரண்டு பிள்ளைகள், நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற நிலையில் ஏன்தான் இந்த இருவரை பெற்றோமோ என்று சிந்திக்கிற சில பெற்றோர்களும் உண்டு.
காரணம், காலச்சூழல் மாறிவிட்டது, பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டது.
காரணம், கால சூழல் மாறிவிட்டது, பழக்க வழக்கங்கள் மாறிவிட்டது.
நம்முடைய பிள்ளைகளை தெருவில் இறக்கிவிட்டால் அவன் யாரிடத்தில் பழகுவானோ அவனுடைய பழக்கத்தில் நமக்கு நம்பிக்கை இல்லாத காலம், அவன் யாரிடத்தில் பழகுறானோ அவனுடைய போக்கை பற்றியதான அறிமுகம் இல்லாத காலம்.
நம்முடைய பிள்ளைகளை தெருவில் இறக்கிவிட்டால் அவன் யாரிடத்தில் பழகுவானோ அவனுடைய பழக்கத்தில் நமக்கு நம்பிக்கை இல்லாத காலம், அவன் யாரிடத்தில் பழகுறானோ அவனுடைய போக்கை பற்றியதான அறிமுகம் இல்லாத விஞ்ஞானம் வளர்ந்தது, மக்கள் சிறந்து விட்டார்கள் என்று பேசுகிற இந்த காலத்தில் அதோடு சேர்ந்து அழிவும் வளர்ந்திருக்கிறது என்பதை பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
விஞ்ஞானம் வளர்ந்தது, மக்கள் சிறந்து விட்டார்கள் என்று பேசுகிற இந்த காலத்தில் அதோடு சேர்ந்து அழிவும் வளர்ந்திருக்கிறது என்பதை பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அருமையான பெற்றவர்கள் இதில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்த வேண்டும்.
அருமையான பெற்றவர்கள் இதில் முழுக்க முழுக்க கவனம் செலுத்த வேண்டும்.
விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது என்பதற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகளை நாம் கவனிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக வழி தவறி போவதற்கான மிக இலகுவான ஒரு காலம் நம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது என்பதற்காக வேண்டி நம்முடைய பிள்ளைகளை நாம் கவனிக்காமல் இருந்தால் கண்டிப்பாக வழிதவறி போவதற்கான இலகுவான ஒரு காலம் நம்முடைய பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா?
இந்த நேரத்தில் அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒன்று என்ன தெரியுமா?
உபதேசத்தை அவர்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
உபதேசத்தை அவர்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும்.
நமக்கு நிறைய பேருக்கு கேள்வி வரலாம், அவனுக்கு தான் உபதேசம் செய்தாலே பிடிக்கிறது இல்லையே.
நிறைய பேருக்கு கேள்வி வரலாம், அவனுக்கு தான் உபதேசம் செய்தாலே பிடிக்கிறது இல்லையே, அவனுக்கு பிடிக்கிற மாதிரி உபதேசம் செய்யணும்.
அவனுக்கு பிடிக்கிற மாதிரி உபதேசம் செய்யணும். எடுத்த உடனேயே தெருவில் வைத்து அடிப்பதில்லை.
எடுத்த உடனே தெருவுல வைத்து அடிப்பதில்லை, அந்த காலமெல்லாம் போச்சு.
அந்த காலமெல்லாம் போச்சு. வாப்பா தெருவில் மகனை பார்த்தா ஒரு தட்டு கொடுத்து வீட்டுக்கு அனுப்புற காலமெல்லாம் போய்விட்டது.
பாப்பா தெருவுல மகனை பார்த்தா ஒரு தட்டு காலமெல்லாம் போய்விட்டது.
அவனை பண்போடும் பாசத்தோடும் அழைத்து அவனோடு நல்ல முறையில் அவனுக்கு உபதேசத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
அவனை பண்போடும் பாசத்தோடும் அழைத்து அவனோடு நல்ல முறையில் அவனுக்கு உபதேசத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
உபதேசம் மிக முக்கியமாக பெற்றவர்கள் போதிக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறீர்கள்.
உபதேசம் மிக முக்கியமாக பெற்றவர்கள் போதிக்க வேண்டிய காலத்தில் இருக்கிறீர்கள்.
லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் பேசும் அல்லவா?
லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆன் பேசும் அல்லவா?
லுக்மான் என்ற ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார்.
லுக்மான் என்ற ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கிறார்.
முழுக்க முழுக்க ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை எப்படி வழிநடத்த வேண்டும், எந்தெந்த நேரத்தில் எந்த உபதேசத்தை கொடுக்க வேண்டும், எந்தெந்த உபதேசத்தை கொடுத்தால் அந்த பிள்ளைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்கிற அத்துணை செய்தியையும் தொகுத்த ஒரு சூறா தான் லுக்மான் என்கிற சூறா.
முழுக்க முழுக்க ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை எப்படி வழிநடத்த வேண்டும், எந்தெந்த நேரத்தில் எந்த உபதேசத்தை கொடுக்க வேண்டும், எந்தெந்த உபதேசத்தை கொடுத்தால் அந்த பிள்ளைக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்கிற அத்துணை செய்தியையும் தொகுத்த ஒரு சூறா தான் லுக்மான் என்கிற சூறா.
அந்த சூறாவில் தன்னுடைய மகனை பார்த்து அந்த தகப்பன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், யா புனைய லா துஷ்ரிக் பில்லா, நீ அல்லாஹுவுக்கு இணை வைத்து விடாதே.
அந்த சூறாவில் தன்னுடைய மகனை பார்த்து அந்த தகப்பன் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவார்கள், யா புனைய லா துஷ்ரிக் பில்லாஹ், நீ அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விடாதே.
இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய அநியாயம் இணை வைப்பு என்பது.
இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், மிகப்பெரிய பாவம், மிகப்பெரிய அநியாயம் இணை வைப்பு என்பது.
உடனேயே கபரு ஜியாரத் இணை வைப்பு நினைச்சிட வேண்டாம்.
கபரு ஜியாரத் இணை வைப்பு நினைச்சிட வேண்டாம்.
கபரு ஜியாரத் ஒன்றும் இணை வைப்பு அல்ல.
கபரு ஜியாரத் இணை வைப்பு அல்ல.
அதை பற்றிய முழுமையான செய்திகள் தெரிந்திருந்தால் நமக்கு உண்மை புரிய வரும்.
அதை பற்றிய முழுமையான செய்திகள் தெரிந்திருந்தால் நமக்கு உண்மை புரிய வரும்.
இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், இணை வைப்பு என்பது அது மிகப்பெரிய அநியாயம் என்று தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்த லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்தடுத்து அவர்கள் சொல்லுகிற உபதேசத்தில் முதலாவதாக சொன்ன செய்தி என்ன தெரியுமா?
இணை வைப்பு என்பது அது மிகப்பெரிய அநியாயம் என்று தன்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுத்த லுக்மான் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடுத்தடுத்து அவர்கள் சொல்லுகிற உபதேசத்தில் முதலாவதாக சொன்ன செய்தி என்ன தெரியுமா?
பெற்றவர்களை நீ மதிக்க வேண்டும் என்று சொன்னார்.
பெற்றவர்களை மதிக்க வேண்டும் என்று சொன்னார்.
இன்னைக்கு அந்த பெற்றவர்களை மதிக்க வேண்டும் என்கிற அந்த தகவலை பிள்ளைகளுக்கு நாம சொல்லிக் கொடுக்கணும்.
பெற்றவர்களை மதிக்க வேண்டும் என்கிற அந்த தகவலை நாம சொல்லிக் கொடுக்கணும்.
எப்படி சொல்லிக் கொடுக்கணும் தெரியுமா?
எப்படி சொல்லிக் கொடுக்கணும் தெரியுமா?
எங்க வாப்பா என்னை வளர்க்கும் போது இப்படி வளர்த்தார், இப்படி கஷ்டப்பட்டார்கள், இன்னென்ன உபதேசங்களை எல்லாம் சொல்லி தந்தார்கள் என்று நம்முடைய பெற்றவர்களை சொல்லி அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும்.
எங்க வாப்பா என்னை வளர்க்கும் போது இப்படி வளர்த்தார், இப்படி கஷ்டப்பட்டார்கள், என்னென்ன உபதேசங்களை எல்லாம் சொல்லி தந்தார்கள் என்று நம்முடைய பெற்றவர்களை சொல்லி அவர்களுக்கு உபதேசம் செய்ய வேண்டும்.
லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள், அருமை மகனே, ஹமலத்துஹு உம்முஹு வஹ்னன் அலா வஹ்ன், உன்னுடைய தாய் உன்னை ஈன்றெடுத்தாள், உன்னுடைய தாய் உன்னை கர்ப்பத்தில் சுமந்தாள்.
அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சொன்னார்கள், அருமை மகனே, உன்னுடைய தாய் உன்னை ஈன்றெடுத்தார், உன்னுடைய தாய் உன்னை கர்ப்பத்தில் சுமந்தார்.
எப்படி தெரியுமா?
எப்படி தெரியுமா?
வஹ்னன் அலா வஹ்ன், கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்துடனே உன்னுடைய தாய் உன்னை சுமந்தாள்.
கஷ்டத்திற்கு மேல் கஷ்டத்துடனே உன்னுடைய தாய் உன்னை சுமந்தார்.
இன்னைக்கு எந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுத்திருக்கிறோம்?
பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற உண்மையிலேயே
உண்மையிலேயே கைய நெஞ்சில வச்சு தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்ததை தன்னுடைய பிள்ளைக்கு எத்தனை தகப்பனார்கள் எத்தனை கணவன்கள் சொல்லி கொடுத்திருப்போம்.
நெஞ்சில வச்சு தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுத்ததை தன்னுடைய பிள்ளைக்கு எத்தனை தகப்பனார்கள், எத்தனை கணவன்கள் சொல்லிக் கொடுத்திருப்போம்.
தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசம், உன்னுடைய தாய் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்துடன் உன்னை அவள் ஈன்றெடுத்தாள், சுமந்தாள்.
தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசம், உன்னுடைய தாய் கஷ்டத்துக்கு மேல் கஷ்டத்துடன் உன்னை அவள் சுமந்தார்.
அதோடு நிறுத்தவில்லை, அடுத்து சொன்னார்கள், உன்னை பிரசவித்ததும் அப்படித்தான், கஷ்டத்தோடு கஷ்டமாக உன்னை பிரசவித்து 2 ஆண்டு காலங்கள் உனக்கு பாலூட்டி அவருடைய இரத்தத்தை உனக்கு அமுதாக வழங்கினாள்.
அதோடு நிறுத்தவில்லை, அடுத்து சொன்னார்கள், உன்னை பிரசவித்ததும் அப்படித்தான், கஷ்டத்தோடு கஷ்டமாக உன்னை பிரசவித்து 2 ஆண்டு காலங்கள் உனக்கு பால் ஊட்டி அவருடைய இரத்தத்தை உனக்கு அமுதாக வழங்கினார்.
அந்த தாயையும் தந்தையையும் நீ கண்ணியப்படுத்த வேண்டும், நீ நன்றி செலுத்த வேண்டும் என்று லுக்மானுல் ஹக்கீம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள்.
அந்த தாயையும் தந்தையையும் நீ கண்ணியப்படுத்த வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும் என்று தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்.
அவர்கள் அடுத்து செய்த உபதேசம், யா புனைய அக்கிமிஸ் ஸலா.
அவர்கள் அடுத்து செய்த உபதேசம், யா புனைய அகிமிஸ் ஸலா.
இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்ய தவறிய உபதேசம் அக்கிமிஸ் ஸலா, தொழுகையை நீ நிறைவேற்று.
நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்ய தவறிய உபதேசம் அகிமிஸ் ஸலா, தொழுகையை நீ நிறைவேற்று.
நம்முடைய பிள்ளைகள்ல 7 வயசு வந்த பிள்ளைகள் உண்டு.
நம்முடைய 7 வயசு வந்த பிள்ளைகள் உண்டு.
7 வயசு வந்த பிள்ளைகளுடைய பெற்றவர்களும் இங்கே உண்டு.
7 வயசு வந்த பிள்ளைகளுடைய பெற்றவர்களும் இங்கே உண்டு.
எத்தனை பிள்ளைகளுக்கு நாம் அந்த 7 வயது வந்த அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளைக்கு 7 வயசு வந்த உடனேயே நீ தொழுகையை நிலைநிறுத்து என்று சொல்லியிருப்போமா?
பிள்ளைகளுக்கு நாம் 7 வயது வந்த பிள்ளைகளுடைய பெற்றோர்கள் நம்முடைய 7 வயசு வந்த உடனேயே தொழுகையை நிலைநிறுத்தி என்று சொல்லியிருப்போமா?
அக்கிமிஸ் ஸலா, தொழுகையை நீ நிலைநிறுத்து.
தொழுகையை நீ நிலைநிறுத்து.
தன்னுடைய 7 வயது வந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய உபதேசம், வஅ்முர் பில் மஅரூஃப், நல்லதை நீ செய், கெட்டதை விட்டும் நீ தவிர்ந்து வாழு.
7 வயது வந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டிய உபதேசம், வஅ்முர் பில் மஅரூஃப், நல்லதை நீ செய், கெட்டதை விட்டு நீ தவிர்த்து வாழு.
வஸ்பிர் அலா மா அஸாபக, உனக்கு வருகிற சோதனையின் மீது நீ பொறுமை காத்து இரு.
வஸ்பிர் அலா மா அஸாபக, உனக்கு வருகிற சோதனையின் மீது நீ பொறுமை காத்து இரு.
இந்த விஷயங்களிலெல்லாம் நீ உறுதியாக இரு என்று சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள்.
விஷயங்களிலெல்லாம் உறுதியாக இரு என்று லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்.
உங்களுக்கு ஒரு தகவல் தெரியுமா?
ஒரு தகவல் தெரியுமா?
அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுமுல்லாஹ் சுமார் 10 லட்சம் ஹதீஸை தன் கரத்தில் வைத்திருந்த மாமேதை.
அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சுமார் 10 லட்சம் ஹதீஸை தன் கரத்தில் வைத்திருந்த மாமேதை.
எந்த நேரத்தில் கேட்டாலும் அப்பழுக்கு இல்லாமல், அப்படியே ஒரு தப்பு கூடம் இல்லாமல், சனதோடு சங்கலி தொடரோடு பெருமானார் அவர்கள் வரையிலையும் போய் சேருகிற அந்த சங்கலி தொடர், அந்த சனதோடு அந்த ஹதீஸை அப்படியே ஒப்பு வைக்குகிற அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மஹுமுல்லாஹ் அவர்களுடைய அஸ்திவாரத்தை பற்றி அவர்களே மக்களிடத்தில் சொல்லுகிறார்கள்.
எந்த நேரத்தில் கேட்டாலும் அப்பழுக்கு இல்லாமல், அப்படியே ஒரு தப்பு கூட இல்லாமல், சனதோடு தொடரோடு பெருமானார் அவர்கள் வரையிலையும் சேருகிற அந்த சங்கிலி தொடர் சனதோடு அந்த ஹதீஸை அப்படியே ஒப்பு வைக்கிற அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்களுடைய அஸ்திவாரத்தை பற்றி அவர்களே மக்களிடத்தில் சொல்லுகிறார்கள்.
என்னுடைய இந்த உன்னதமான ஸ்தானத்திற்கான அடையாளம் யாரு தெரியுமா?
என்னுடைய இந்த உன்னதமான ஸ்தானத்திற்கான அடையாளம் யாரு தெரியுமா?
நான் இவ்வளவு பெரிய அந்தஸ்திற்கு போவதற்கான காரணம் யாரு தெரியுமா?
நான் இவ்வளவு பெரிய அந்தஸ்துக்கு போவதற்கான காரணம் யார் தெரியுமா?
என்னுடைய தாயார்.
என்னுடைய தாயார்.
என்னுடைய தாய் நான் 10 வயது இருக்கும் பொழுதே என்னுடைய தாய் என்னை தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுப்புவார்.
என்னுடைய தாய் நான் 10 வயது இருக்கும் பொழுதே என்னுடைய தாய் என்னை தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுப்புவார்.
தஹஜ்ஜுத் நேரத்தில் எழுப்புவது மட்டுமல்ல, எனக்காக வேண்டி சுடுநீர் தயார் செய்யப்பட்டு அது எனக்கு முன்னால் கொண்டு வைக்கப்படும்.
தஹஜ்ஜுடைய நேரத்தில் எழுப்புவது மட்டுமல்ல, எனக்காக வேண்டி சுடுநீர் தயார் செய்யப்பட்டு அது எனக்கு முன்னால் கொண்டு வைக்கப்படும்.
நான் அதில் உது செய்வேன்.
நான் அதில் உது செய்வேன்.
என் தாய் பக்கத்தில் நின்று கவனிப்பார்கள், சரியான முறையில் மகன் முழு உது செய்கிறானா என்று.
என் தாய் பக்கத்தில் நின்று கவனிப்பார்கள், சரியான முறையில் மகன் உது செய்கிறானா என்று.
நான் உது செய்ததற்கு பிறகு தஹஜ்ஜுத் தொழ சொல்லுவார்கள்.
நான் உது செய்ததற்கு பிறகு தஹஜ்ஜுத் தொழ சொல்லுவார்கள்.
என் பக்கத்திலேயே என் தாய் இருப்பார்கள்.
என் பக்கத்திலேயே என் தாய்
நான் 2 ரக்காயத்து தஹஜ்ஜுத் தொழுததற்கு பின்னால் பள்ளிவாசலில் முஅத்தின் சாஹிப் அவர் அழகிய குரலில் பாங்கோசை எழுப்புவார்.
தொழுதற்கு பின்னால் பள்ளிவாசலில் முஅத்தின் அவர் அழகிய குரலில் பாங்கோசை எழுப்புவார்.
அதற்கு பின்னால் என் கரம் பிடித்து என் தாய் என்னை பள்ளிக்கு அழைத்து சென்று என்னை பள்ளிக்குள்ளால் போய் சுபுஹ் தொழுகையை நிறைவேற்றச் சொல்லுவார்.
அதற்கு பின்னால் என் கரம் பிடித்து என் தாய் என்னை பள்ளிக்கு அழைத்து சென்று என்னை பள்ளிக்குள்ளார் போய் சுபுஹ் தொழுகையை நிறைவேற்ற சொல்லுவார்.
என் தாய் என்னை உள்ளே அனுப்பியதற்கு பிறகு வீட்டை நோக்கி நடையை கட்டாமல் அங்கேயே நிற்பார்.
தாய் என்னை உள்ளே அனுப்பியதற்கு பிறகு வீட்டை நோக்கி நடையை கட்டாமல் அங்கேயே நிற்பார்.
சுபுஹ் தொழுகை முடித்ததற்கு பின்னால் நான் பள்ளியிலிருந்து வெளியில் வருவேன்.
சுபுஹ் தொழுகை முடித்ததற்கு பின்னால் நான் பள்ளியிலிருந்து வெளியில் வருவேன்.
என் கரம் பிடித்து என் தாய் திரும்ப என்னை வீட்டுக்கு அழைத்து வருவார்கள்.
கரம் பிடித்து என் தாய் திரும்ப என்னை வீட்டுக்கு அழைத்து வருவார்.
அருமையானவர்களே, எவ்வளவு கண்காணிப்பு, எவ்வளவு கவனத்தோடு பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள்.
உண்மையானவர்களே, எவ்வளவு கண்காணிப்பு, எவ்வளவு கவனத்தோடு பிள்ளைகளை வளர்த்திருக்கிறார்கள்.
இன்னைக்கு அஹ்மது பின் ஹம்பல், இமாமுனா ஷாஃபிஈ, இமாமுனா முஹியத்தீன் ஷேக் ரலியல்லாஹு அன்ஹு என்றெல்லாம் பேசுகிறோமே, அத்தனை பேர்களுக்கும் பின்னாலும் ஒரு பெண் ஒரு தாயாக இருந்து அவர்களை வழிநடத்தியிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
பேசுகிறோமே, அத்தனை பேர்களுக்கு பின்னாலும் ஒரு பெண் தாயாக இருந்து அவர்களை வழிநடத்தியிருக்கிறார்கள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
அதைத்தான் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வார்கள், அக்கிமிஸ் ஸலா, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு சொல்லிக் கொடுங்கள்.
அதைத்தான் லுக்மான் அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுவதற்கு சொல்லிக் கொடுங்கள்.
இதுல இன்னொரு முக்கியமான தகவல் என்ன தெரியுமா?
தகவல் தெரியுமா?
பெரியவர்களை மதிக்கிற தன்மையை அவர்களிடத்தில் உருவாக்க வேண்டும்.
பெரியவர்களை மதிக்கிற தன்மையை அவர்களிடத்தில் உருவாக்க வேண்டும்.
அப்படி ஒரு சிந்தனையை பிள்ளைகளுக்கு உருவாக்க வேண்டும்.
அப்படி ஒரு சிந்தனையை பிள்ளைகளுக்கு உருவாக்க வேண்டும்.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த அடுத்த உபதேசம் அதுதான், வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ்.
லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த அடுத்த உபதேசம் அதுதான்.
ஏழை மக்கள், எளியவர்கள், அந்த மக்களை பார்க்கிற பொழுது உன்னுடைய முகத்தை நீ திருப்பி விடாதே.
ஏழை மக்கள், எளியவர்கள், அந்த மக்களை பார்க்கிற பொழுது உன்னுடைய முகத்தை திருப்பி விடாதே.
இன்னைக்கு தகப்பன்ட்ட இருக்கிற அதே அகம்பாவமும் பெருமவும் பிள்ளைகிட்ட வருது.
அகம்பாவம் பிள்ளைகிட்ட பணம் எடுத்து அவ்வளவுதான்.
கொஞ்சம் பணம் எடுக்கு இருந்ததுன்னு சொன்னா அவ்வளவுதான், பெரியவர்களை மதிக்கிற அந்த தன்மையே இல்லாமல் போயிடும்.
பெரியவர்களை மதிக்கிற அந்த தன்மையே இல்லாமல் போயிடும்.
வலா துஸஇர் ஹத்தக லின்னாஸ். பலகீனமான மக்கள், ஏழ்மையான மக்கள், அவர்களை பார்க்கிற பொழுது உன்னுடைய முகத்தை திருப்பாதே.
பலகீனமான மக்கள், ஏழ்மையான மக்கள், அவர்களை பார்க்கிற பொழுது உன்னுடைய முகத்தை திருப்பாதே.
வலா தம்ஷி ஃபில் அர்தி மரஹா. பூமியில் நீ மிடுக்கோடு பெருமையோடு ஆணவத்தோடு நீ நடக்காதே.
பெருமையோடு ஆணவத்தோடு நடக்காதே.
இன்னல்லாஹ லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர். அல்லாஹ் பெருமை அடிப்பவனை விரும்புவதில்லை, பெருமை அடிப்பவனை அல்லாஹ் விரும்புவதில்லை.
அல்லாஹ் பெருமை அடிப்பவனை விரும்புவதில்லை, பெருமை அடிப்பவனை அல்லாஹ் விரும்புவதில்லை.
சமீபத்துல கேரளா என்று நினைக்கிறேன், ஒரு சிறுவன்
சமீபத்துல கேரளா என்று நினைக்கிறேன், ஒரு சிறுவன்
பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர் அவரிடத்தில் போய் அமர்ந்து தன்னுடைய தாயும் பக்கத்தில் இருக்க மிரட்டுகிற காணொளியை பார்த்திருப்போம்.
பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய ஹெட்மாஸ்டர் அவரிடத்தில் போய் அமர்ந்து தன்னுடைய தாயின் பக்கத்தில் இருக்க மிரட்டுகிற காணொலியை பார்த்திருப்போம்.
எவ்வளவு தைரியம் இருந்தால் தாய் இருக்க, தன்னுடைய வகுப்பாசிரியர் இருக்க, ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஹெட்மாஸ்டரை பார்த்து உன்னை கொலை செய்து விடுவேன் அல்லது வீடியோ எடுத்தால் நீ எப்படியும் வெளியில் வந்துதானே ஆக வேண்டும், எந்த வழியாக போய்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி மிரட்ட வேண்டுமானால் அவனுடைய உள்ளத்தில் இருந்து பெரியவர்களை மதிக்கிற சிந்தனை அப்புறமாக்கப்பட்டிருக்கிறது.
எவ்வளவு தைரியம் இருந்தால் தாய் இருக்க, தன்னுடைய வகுப்பாசிரியர் இருக்க, ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய ஹெட்மாஸ்டரை பார்த்து செய்து விடுவேன், வீடியோ எடுத்தால் எப்படி வெளியில் வந்துதானே ஆக வேண்டும், எந்த வழியாக போய்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி மிரட்ட வேண்டுமானால் அவனுடைய உள்ளத்தில் இருந்து பெரியவர்களை மதிக்கிற சிந்தனை அப்புறமாக்கப்பட்டிருக்கிறது.
ஒரு காலம் இருந்தது, வாப்பாட்ட சொல்லி கொடுத்துருவாரோன்னு சொல்லி வேற யாரோ ஒரு பெரிய ஆளை பார்த்தா நம்ம ஒளிஞ்சு போற காலம் இருந்தது.
காலம் இருந்தது, வாப்பாட்ட வாரோன்னு சொல்லி வேற யாரோ ஒரு பெரிய ஆளை பார்த்தா போற காலம் இருக்கு.
அப்படிதானே?
அப்படிதானே?
வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்களோன்னு சொல்லி அப்படியே அவர் கண்ணில் படாம போன காலம் உண்டு.
வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்களோன்னு சொல்லி அப்படியே அவர் போன காலம் உண்டு.
இன்னைக்கு வாப்பா நிக்கிறாரு, அவருக்கு முன்னாலேயே போறான்.
வாப்பா நிற்கிறாரு, முன்னாலேயே போறான்,
முடிஞ்சா ட்ரிபிள்ஸ்ல போறான், முடிஞ்சா வாப்பா பார்த்து ஒரு ஹாய் இந்த போயிட்டு வர உணவுல டீ குடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டு போவான்.
போறான். முடிஞ்சா வாப்பா பார்த்து ஒரு ஹாய் போயிட்டு வர சொல்லிட்டு போவான்.
அந்த நிலைமைக்கு மாறப்பட்டது.
நிலைமைக்கு மாறப்பட்டது.
ஒரு காலத்துல வாப்பா வீட்டு திண்ணையில உட்கார்ந்து இருக்காங்கன்னு தெரிஞ்சா அந்த கேட்டை தாண்டி போறதுக்கு யோசிப்பான்.
ஒரு காலத்துல வாப்பா உட்கார்ந்து தெரிஞ்சா தாண்டி போறதுக்கு யோசிப்பான்.
ஒருவேளை பின்வழியா குதிச்சு போகலாம்.
பின்வழியா குதிச்சு போகலாம்.
இப்படியெல்லாம் பயந்த காலம் போய் இன்றைக்கு சொந்த தகப்பனையே மதிக்காத ஒரு நிலை உருவாகியிருக்கிறது என்றால் நம்முடைய பிள்ளைகளுக்கு பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்கிற அந்த உபதேசத்தை எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
எந்த காலம் போய் இன்றைக்கு தகப்பனையே மதிக்காத ஒரு நிலை உருவாகியிருக்கிறது என்றால் பிள்ளைகளுக்கு மதிக்க வேண்டும் என்கிற அந்த உபதேசத்தை எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சபையில சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அவங்களுடைய சபையில சஹாபாக்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க.
பெருமானார் அவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், இன்ன மின ஷஜரத்தி ஷஜரத்தன், ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் அதனுடைய இலைகள் விழுவதில்லை, அந்த மரம் ஒரு முஃமினுக்கு உதாரணம் என்று பெருமானார் அவர்கள் சொன்னார்கள்.
பெருமானார் அவர்கள் கேள்வி கேட்கிறார், மரம் இருக்கு, அந்த மரம் அதனுடைய இலைகள் விழுவதில்லை, அந்த மரம் ஒரு உதாரணம் பெருமானார் அவர்கள் சொன்னார்.
சொல்லிவிட்டு கேட்டார்கள், இந்த மரம் என்ன மரம் கேட்டாங்க.
கேட்டார்கள், இந்த மரம் என்ன மரம் கேட்டாங்க.
ரசூலுல்லாஹ் விடுகதையாகவும் உபதேசம் செய்வதுண்டு.
ரசூலுல்லாஹ் உபதேசம் செய்வதும் என்ன மரம் கேட்டாங்க.
என்ன மரம் கேட்டாங்க. இப்ப எல்லாரும் அமைதியா இருந்தாங்க.
அமைதியாக
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறார்கள்.
சஹாபாக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறார்கள்.
எல்லோரும் அமைதியாக இருந்தார்.
எல்லோரும் அமைதியாக இருந்தார்.
அந்த கூட்டத்தில் இருந்தல அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, அன்னஹா நஹ்லத்துன், அது பேரித்த மரம் என்று தன்னுடைய மனசுக்குள்ளால் அந்த பதிலை அப்படியே சொல்லிக் கொள்கிறார்.
நினைக்கிறாங்க, சொல்லிக் கொள்கிறார்.
எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னால ரசூலுல்லாஹ்ட்ட கேட்பாங்க, இது என்ன மரம்? ரசூலுல்லாஹ் அந்த மரத்தை பற்றி விளக்குவார்கள், செய்தியை சொல்லுவார்கள்.
சொல்லுவார்.
சபை கலைந்து வீட்டுக்கு போகும்போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு அவர்களுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடந்து போறாங்க.
சபை கலைந்து வீட்டுக்கு போகும்போது அவர்களோடு கடந்து போறாங்க.
ஓகே, சொல்லுவாங்க, அருமை தந்தையே, ரசூலுல்லாஹ் இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்களா இல்லையா?
சொல்லுவாங்க, தந்தையே,
இந்த கேள்வி கேட்கும் போது இந்த கேள்விக்கான பதில் இதுதான் எனக்கு தெரிந்தது, இந்த பதில் எனக்கு தெரியும், அப்ப ஏன் நீ சொல்லல?
கேட்டாங்களா இல்லையா? கேள்வி கேட்கும் போது கேள்விக்கான பதில் இதுதான் எனக்கு தெரிந்தது, இந்த பதில் எனக்கு தெரியும், அப்ப ஏன் நீ சொல்லல, சொல்லியிருந்தா சந்தோஷமாக இருக்குமே என்று அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து சொல்லும் போது வந்த பதில் என்ன தெரியுமா?
சொல்லியிருந்தா எனக்கு சந்தோஷமாக இருந்திருக்குமே என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனை பார்த்து சொல்லும் போது அங்கிருந்து வந்த பதில் என்ன தெரியுமா? நறுமை தந்தையே, சபையில் பெரிய பெரிய சஹாபாக்கள் இருந்தார், நீங்கள் இருந்தீர்கள், அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள், பெரும் பெரும் சஹாபிகள் இருந்தார்கள்.
தந்தையே, சபையில் சஹாபாக்கள் இருந்தார், நீங்கள் இருந்தீர்கள், இருந்தார்கள், சஹாபிகள் இருந்தார்கள்.
அவர்களுக்கு முன்னால் இப்படி ஒரு பதிலை அவர்கள் சொல்லாமல் இருக்க நான் எழுந்து சொல்வதற்கு வெட்கப்பட்டேன், அவர்களுடைய மரியாதைக்கு அது ஏதோ களங்கம் ஏற்படுத்தி விடுமோ என்று நினைத்தேன் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தகப்பனாரிடத்தில் பதில் சொல்லுகிறார்கள்.
அவர்களுக்கு முன்னால் இப்படி ஒரு பதிலை அவர்கள் சொல்லாமல் இருக்க நான் வெட்கப்பட்டேன், அவர்களுடைய மரியாதைக்கு ஏற்படுத்திவிடுமோ என்று நினைத்தேன் என்று அவர்கள் தகப்பனார் சொல்லுகிறார்.
இப்ப பிள்ளைகளுக்கு பெரியவர்களை பற்றிய கண்ணியத்தை உருவாக்க வேண்டும்.
பெரியவர்களை பற்றிய உருவாக்க வேண்டும்.
அப்படி உருவாக்கினால் மட்டும்தான் அந்த பிள்ளைகள் தகப்பனையும் தாயையும் மதிக்கக்கூடிய நிலை உருவாகும்.
அப்படி உருவாக்கினால் மட்டும்தான் பிள்ளைகள் தகப்பனையும் தாயையும் மதிக்கக்கூடிய நிலை உருவாகும்.
அருமையான சகோதரர்கள், இதுவெல்லாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசம்.
இதுவெல்லாம் லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு செய்த உபதேசம்.
இப்ப பிள்ளைய நல்லொழுக்கமா வளர்ப்பதற்கு நாம செய்ய வேண்டிய மிக இலகுவான வழி என்ன?
நல்லொழுக்கமா வளர்ப்பதற்கு நாம செய்ய வேண்டிய இலகுவான வழி என்ன?
இல்மனுடைய மஜ்லிஸுகள்ல அவங்கள உட்கார வைக்கணும்.
உட்கார வைக்கணும்.
நாமளும் உட்காரணும்.
நாமளும் உட்கார் எங்கேயாவது மார்க்க சட்டங்கள், மார்க்க சம்பந்தமான செய்திகள் சொல்லப்பட்டால் அந்த நம்முடைய பிள்ளைகளை உட்கார வைக்க வேண்டும்.
எங்கேயாவது மார்க்க சட்டங்கள், மார்க்க சம்பந்தமான செய்திகள் சொல்லப்பட்டா அந்த மஜ்லிஸுகள்ல நம்முடைய பிள்ளைகளை உட்கார வைக்க வேண்டும். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லுவார்கள், அருமை மகனே, அலைக்க பி முஜாலசத்தில் உலமா, நீ உலமாக்களோடு ஆலிம்களோடு உன்னுடைய இருப்பை அவசியமாக்கிக் கொள்.
மகனே, அலைக்க பிமுஜாலசத்தில் உலமா, உலமாக்களோடு ஆலிம்களோடு உன்னுடைய இருப்பை அவசியமாக்கிக் கொள்.
முஜாலசாத்து சாலிஹீன் அல் ஃபுல்லலா என்று சொல்லுவார்கள்.
என்று சொல்லுவார்.
நல்லோர்களோடு அமர வேண்டும் என்று சொல்லுவார்கள்.
நல்லவர்களோடு அமர வேண்டும் என்று சொல்லுவார்.
உலமாக்களோடு ஆலிம்களுடைய சபையில், இன்னுடைய சபையில் உன்னுடைய இருப்பை நீ அவசியமாக்கிக் கொள்.
உலமாக்களோடு ஆலிம்களுடைய சபையில், உன்னுடைய சபையில் உன்னுடைய இருப்பை அவசியமாக்கிக் கொள்.
வஸ்மிஉ கலாமில் ஹுகமா, அறிஞர்களுடைய பேச்சை கேட்டு நீ நடந்து கொள்.
அறிஞர்களுடைய பேச்சை கேட்டு நீ நடந்து கொள்.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம் தெரியுமா?
ஃபைன்னல்லாஹ யுஹ்யில் கல்பல் மையித், செத்து போன உள்ளத்தை அல்லாஹ் ஞானத்தை கொண்டு உயிர்ப்பிப்பான்.
அல்லாஹ் யுஹ்யில் கல்பல் மையித், செத்துப்போன உள்ளத்தை அல்லாஹ் ஞானத்தை கொண்டு உயிர்ப்பிப்பான்.
எதை போல தெரியுமா?
எதை போல தெரியுமா?
வறண்டு போன பயிர்களை மழை பெய்து அல்லாஹ் செழிப்பாக்குவதை போல ஞானத்தை கொண்டு, இல்மை கொண்டு அல்லாஹ் உள்ளத்தை பிரகாசமாக்குவான், உயிர்ப்பிக்க செய்வான் என்று சையதுனா லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்கிறார்கள்.
வறண்டு போன பயிர்களை மழை பெய்து அல்லாஹ் செழிப்பாக்குவதை போல ஞானத்தை கொண்டு, இல்மை கொண்டு அல்லாஹ் உள்ளத்தை பிரகாசமாக்குவான், உயிர்ப்பிக்க செய்வான் என்று உபதேசம் செய்கிறார்.
இப்ப இந்த கோடை காலத்துல நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட வேண்டும், அவர்கள் நல்ல நிலையில் வர வேண்டும் என்று சொன்னால் அம்மா வீட்டுக்கு போகட்டும், உப்பா வீட்டுக்கும் போகட்டும், முடிஞ்சா சின்னம்மா வீட்டுக்கும் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கோடை காலத்தில் நம்முடைய பிள்ளைகள் நல்ல முறையில் அவர்கள் வார்த்தெடுக்கப்பட வேண்டும், அவர்கள் நல்ல நிலையில் வர வேண்டும் என்று சொன்னால் அம்மா வீட்டுக்கு போகட்டும், வீட்டுக்கும் போகட்டும், முடிஞ்சா சின்னம்மா வீட்டுக்கும் போகட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அங்க ஏதாவது கோடை கால வகுப்பு நடக்குதான்னு பார்க்கணும்.
ஏதாவது கோடை கால வகுப்பு நடக்குதான்னு பார்க்கணும்.
அந்த வகுப்புக்கு அந்த பிள்ளைகளை கண்டிப்பாக அனுப்ப சொல்லணும்.
வகுப்புக்கு அந்த பிள்ளைகளை கண்டிப்பாக அனுப்ப சொல்லணும்.
அங்கே சொல்லப்படுகிற உபதேசத்தை அவர்கள் கேட்டுவிட்டு வீட்டில் வந்து சொல்லுகிற உடமையை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
சொல்லப்படுகிற உபதேசத்தை அவர்கள் சொல்லுகிற உடமையை அவர்களுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
அப்படி ஒரு நிலை இந்த
அப்படி ஒரு நிலை இந்த கோடை கால இந்த வெக்கேஷன் லீவுல இந்த பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுத்தால் நல்ல நிலையில் வளர்ந்து வருவதற்கான வாய்ப்பை அவனுக்கு தேடி கொடுக்கும்.
கோடை கால இந்த வெக்கேஷன் லீவுல அந்த பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுத்தால் அவன் நல்ல நிலையில் வளர்ந்து வருவதற்கான வாய்ப்பை அவனுக்கு தேடி கொடுப்போம். அருமையான சகோதரர்களே, குர்ஆனில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்லுகிறான், வல்லதீன ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமான்.
அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்லுகிறார், ஆமனு வத்தபஅத்துஹும் துர்ரியத்துஹும் பிஈமான்.
சிலர்கள் ஈமான் கொண்ட சிலர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதே நிலையில் அவர்களை பின்பற்ற செய்கிறார்கள் அல்லவா, அவர்களையும் அந்த பிள்ளைகளையும் நாளை சுவனத்தில் நாம் ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்.
ஈமான் கொண்ட சிலர்கள் அவர்களுடைய பிள்ளைகளை அவர்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதே நிலையில் அவர்களை பின்பற்ற செய்கிறார்கள் அல்லவா, அவர்களையும் அந்த பிள்ளைகளையும் நாளை சுவனத்தில் நாம் ஒன்று சேர்ப்போம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார்.
இன்னொரு இடத்துல அல்லாஹ் பேசுவான், பிள்ளைகளை சரியா வளர்க்காம இருந்தா அந்த பிள்ளை நாளை மறுமையில் அவனுக்கு தண்டனை கொடுக்க போகும்போது அந்த பிள்ளை சொல்லுவான், எனக்கு நீ தண்டனை தருவதற்கு முன்னால என்னுடைய பெற்றோர்களுக்கு நீ கொடு, அவர்கள் என்னை சரியான முறையில் வளர்க்கவில்லை, அவர்களுக்கு நீ தண்டனை கொடு என்று சொல்லுவான்.
அல்லாஹ் பேசுவான், சரியா வளர்க்காம இருந்தா நாளை மறுமையில் அவனுக்கு தண்டனை கொடுக்க போகும்போது அந்த பிள்ளை சொல்லுவான், எனக்கு நீ தண்டனை தருவதற்கு முன்னால பெற்றோர்களுக்கு நீ கொடு, அவர்கள் சரியான முறையில் வளர்க்கவில்லை, அவர்களுக்கு நீ தண்டனை கொடு என்று சொல்லுவான்.
அதே நேரத்தில் நல்ல முறையில் வளர்த்தி எடுத்தால், நல்லொழுக்கத்தோடு அவர்களை வளர்த்தி எடுத்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த பிள்ளைகளையும் அந்த பெற்றோரையும் சுவனத்தில் ஒன்று சேர்க்கிறேன் என்று குர்ஆனில் சொல்லுகிறான்.
அதே நேரத்தில் நல்ல முறையில் வளர்த்தி எடுத்தால், நல்லொழுக்கத்தோடு அவர்களை வளர்த்தி எடுத்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் அந்த பிள்ளைகளையும் அந்த பெற்றோரையும் சுவனத்தில் ஒன்று சேர்க்கிறேன் என்று குர்ஆனில் சொல்கிறார்.
இப்ப இந்த கோடை காலத்தை பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
கோடை காலத்தை பயன்படுத்தி பிள்ளைகளுக்கு நல்லொழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும்.
இதுல மிக முக்கியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை நம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்க வேண்டும்.
முக்கியமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நேசத்தை பிள்ளைகளுடைய உள்ளத்தில் விதைக்க வேண்டும்.
இன்னைக்கு அந்த நேசம் இல்லாம போனதுதான் பெரிய பிரச்சனை.
நேசம் இல்லாம போனதுதான் பெரிய பிரச்சனை.
இன்னைக்கு கிரிக்கெட் நடக்குது, நம்ம பிள்ளைங்க எத்தனை பேர் செல்போனை மொபைலை வந்துட்டு வாகனத்துல வச்சுட்டே அப்படியே அதை கேட்டுக்கிட்டே போறான்.
கிரிக்கெட் நடக்குது. நம்ம பிள்ளைங்க எத்தனை பேர் மொபைல வந்துட்டு வாகனத்தை வச்சுட்டே அப்படியே அதை கேட்டுக்கிட்டே போறான்.
ஒரு சின்ன வார்த்தை கூட அந்த கிரிக்கெட்ல உள்ள நியூஸ்ல மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப கவனமா அதை உத்து பார்க்கிறான்.
சின்ன வார்த்தை கூட அந்த கிரிக்கெட்ல உள்ள நியூஸ்ல மிஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரொம்ப கவனமா அதை உத்து பார்க்கிறான்.
அதுல அவனுக்கு பிடிச்ச ஆளு ஜெயிச்சா உடனே டீ பார்ட்டி வைக்கிறான்.
அவனுக்கு பிடிச்ச ஆளு ஜெயிச்சா டீ பார்ட்டி வைக்கிறான்.
அவனுக்கு பிடிக்காத ஆள் பிடிச்ச ஆளு தோத்து போனா பக்கத்துல எவன் நிக்கிறான்னா பாக்குறது இல்ல, கண்டமணிக்கு திட்டுறது.
அவனுக்கு பிடிக்காத ஆளு பிடிச்ச ஆளு தோத்து போனா நிக்கிறான்னா பார்க்கறதில்ல, கண்ட மணிக்கு திட்டுறது.
ஏன்? அவன் அந்த அளவுக்கு அதுல ஈர்க்கப்பட்டு போய்விட்டான்.
அவன் அந்த அளவுக்கு அதுல ஈர்க்கப்பட்டு போய்விட்டான்.
அவனுக்கு அந்த அளவுக்கு அதுல ஈர்ப்பு வந்து விட்டது.
அவனுக்கு அந்த அளவுக்கு ஈர்ப்பு வந்து விட்டது.
இதே ஈர்ப்பு கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வர வேண்டும்.
இதே ஈர்ப்பு முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வர வேண்டும்.
அப்படி ஒரு ஈர்ப்பை பெற்றவர்கள் உருவாக்க வேண்டும்.
அப்படி ஒரு ஈர்ப்பை பெற்றவர்கள் உருவாக்க வேண்டும்.
ஒரு நிகழ்வை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன்.
நிகழ்வை சொல்லி நான் நிறைவுக்கு வருவேன்.
சையதுனா உமைர் இப்னு சஅத் இப்னு அல் காரி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அவர்கள்.
சையதுனா உமைர் இப்னு சஅத் இப்னு அல்-காரி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி அவர்.
இந்த சஹாபி தபூக் யுத்த களத்திற்காக வேண்டி பெருமானார் அவர்கள் அழைப்பு கொடுத்த போது சந்தையில் நிற்கிறார்கள்.
இந்த சஹாபி தபூக் யுத்த களத்திற்காக வேண்டி பெருமானார் அவர்கள் அழைப்பு கொடுத்த போது சந்தையில் நிற்கிறார்.
ஒரு ஏழை சஹாபி பெருமானார் அவர்களுக்கு தபூக் யுத்த களத்திற்கான பொருளாதாரத்தை கொடுப்பதற்காக வேண்டி தன்னிடத்தில் இருந்த ஒரு சால்வை அல்லது ஒரு போர்வை எடுத்துக்கொண்டு நேர சந்தைக்கு போறாங்க.
ஒரு ஏழை சஹாபி பெருமானார் அவர்களுக்கு தபூக் யுத்த களத்திற்கான பொருளாதாரத்தை கொடுப்பதற்காக வேண்டி தன்னிடத்தில் இருந்த ஒரு சால்வை அல்லது ஒரு போர்வை எடுத்துக்கொண்டு நேர சந்தைக்கு போறாங்க.
கூவி விற்கிறாங்க.
கூவி விற்கிறாங்க.
ஒரு திருகம் விற்குது.
ஒரு திருகம் விற்குது.
வித்த அந்த திருகத்தை கொண்டு பெருமானாருடைய சபைக்கு வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த ஏழையின் பங்களிப்பு தபூக்கில் இருக்கட்டும் என்று சொல்லி அந்த ஒரு திருகத்தை கொடுத்து விடுகிறார்கள்.
விற்ற அந்த திருகத்தை கொண்டு பெருமானாருடைய சபைக்கு வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த ஏழையின் பங்களிப்பு தபூக்கில் இருக்கட்டும் என்று சொல்லி அந்த ஒரு திருகத்தை கொடுத்து விடுகிறார்.
அந்த சஹாபி உமைர் இப்னு சஅத் என்கிற சஹாபி இந்த சந்தையில வித்த அந்த சஹாபியோட பின்னாலேயே கவனிச்சுட்டே வராங்க.
அந்த சஹாபி உமைர் இப்னு சஅத் என்கிற சஹாபி சந்தையில விற்ற அந்த சஹாபியோட பின்னாலேயே கவனிச்சுட்டே வராங்க.
இவர் எங்க போறார்?
எங்க போறாங்க?
நேர ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு மதீனாவுல வந்ததுக்கு பின்னால பெருமானார் அவர்களுக்கு முன்னால் சையதுனா உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 1000 பொற்காசுகளை கொண்ட ஒரு மூட்டையை கொண்டு வந்து பெருமானாருக்கு கொடுக்கிறார்கள்.
நேர ரசூலுல்லாஹ்வுடைய சபைக்கு மதீனாவுல வந்ததுக்கு பின்னால பெருமானார் அவர்களுக்கு முன்னால் ரலியல்லாஹு அன்ஹு 1000 பொற்காசுகளை கொண்ட ஒரு மூட்டையை கொண்டு வந்து பெருமானார் யா ரசூலல்லாஹ், தபூக்குக்காக வேண்டி என்னுடைய பங்களிப்பு.
யா ரசூலல்லாஹ், தபூக்குக்காக வேண்டியது என்னுடைய பங்களிப்பு. கொஞ்ச நேரம் கழியவில்லை, அங்கிருந்து அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர், மில்லியன் ட்ரில்லியன் குவாட்ரில்லியன் அளவிலையும் மிகப்பெரிய சொத்துடைமைக்கான சொந்தக்காரரான அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரிய மூட்டையை கொண்டு வராங்க.
கொஞ்ச நேரம் கழியவில்லை. ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய கோடீஸ்வரர், மில்லியன் ட்ரில்லியன் குவாட்ரில்லியன் அளவிலையும் மிகப்பெரிய சொத்துடைமைக்கான சொந்தக்காரரான அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு பெரிய மூட்டையை கொண்டு வராங்க.
கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் தட்டுறாங்க.
கொண்டு வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் தட்டுறாங்க.
சுமார் 200 ஊக்கியா தங்க கட்டிகள் பெருமானார் அவர்களுக்கு முன்னால் கொட்டப்படுகிறது.
சுமார் 200 ஊக்கியா தங்க கட்டிகள் பெருமானார் அவர்களுக்கு முன்னால் கொட்டப்படுகிறது.
இதையெல்லாம் அந்த சஹாபி பார்த்துட்டு, சின்ன சஹாபி நேர ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க.
எல்லாம் அந்த சஹாபி பார்த்துட்டு சின்ன சஹாபி நேர ரசூலுல்லாஹ்ட்ட போறாங்க.
நேர அவங்களுடைய தகப்பனாரத்துல போறாங்க.
நேர அவங்களுடைய தகப்பனாரத்துல போறாங்க.
அவங்களுடைய தகப்பனாரு, அவங்களுடைய தாயார் அர்மலா ரலியல்லாஹு அன்ஹா.
தகப்பனாரு அவங்களுடைய தாயார் அர்மலா ரலியல்லாஹு அன்ஹா.
இவர்களுடைய யதார்த்த தகப்பனார் பத்ர் யுத்த களத்தில் மௌத்தாகி விட்டார்கள்.
இவருடைய தகப்பனார் பத்ர் மௌத்தாகிவிட்டார்.
இவங்களுடைய தாயார் அர்மலா இரண்டாவதாக திருமணம் முடித்த ஜுலைசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், அருமை தந்தையே, அங்க ரசூலுல்லாஹ்ட்ட தபூக் யுத்த களத்திற்காக வேண்டி அவங்கவுங்க அவங்களுடைய பங்களிப்புகளை எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
தாயார் அர்மலா இரண்டாவதாக திருமணம் முடித்த ஜுலைசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்வார்கள், அருமை தந்தையே, ரசூலுல்லாஹ் களத்திற்காக வேண்டி அவங்களுடைய பங்களிப்புகளை எல்லாம் கொடுத்திருக்கிறாங்க.
நீங்க பெரிய செல்வந்தராக இருக்கிறீங்க, உங்களுடைய பங்களிப்பை கொண்டு கொடுக்க கூடாதா?
செல்வந்தராக இருக்கிறீங்க, உங்களுடைய பங்களிப்பை கொடுக்க கூடாதா?
அப்ப அந்த ஜுலைசா சொன்ன வார்த்தை, அதுவரையிலையும் அவர்கள் மதில் மேல் பூனையை போல இஸ்லாத்தில் முழுமையாக வரவில்லை.
சொன்ன வார்த்தை அவர்கள் போல முழுமையாக வரவில்லை.
எனவே அந்த ஜுலைசா என்கிற அந்த நபர், அந்த வந்த அந்த சஹாபி உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பார்த்து சொல்லுவார், முஹம்மது சொல்லுவதெல்லாம் உண்மை ஒன்றும் அல்ல.
எனவே அந்த ஜுலைசா என்கிற அந்த நபர், அந்த சஹாபி உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து சொல்லுவார், முஹம்மது சொல்லுவதெல்லாம் உண்மை ஒன்றுமல்ல.
முஹம்மது சொல்லுவதெல்லாம் உண்மை ஒன்றும் அல்ல என்ற ஒரு வார்த்தையை சொன்னவுடன் எங்கிருந்து தான் வந்ததோ கோபம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவரை பார்த்து சொல்லுவார்கள், இதுவரையிலேயும் உலகத்திலேயே நான் மதித்த ஒரு நபர் உண்மைதான், ஆனால் இன்று முதல் நான் சொல்லுகிறேன், உலகத்திலே ஆக எனக்கு பிடிக்காதவரும் உலகத்திலே ஆகவும் மட்டமானவும் மோசமானவும் ஜுலைசா என்று பெயரை சொல்லி தன்னுடைய தகப்பனாரை தன்னுடைய தாயார் இரண்டாவது முறை திருமணம் முடித்த அந்த நபரை பார்த்த அந்த சஹாபி மிக கடுமையான முறையில் சத்தம் எழுப்புவார்.
முகமது சொல்லுவதெல்லாம் உண்மை ஒன்றுமல்ல என்ற ஒரு வார்த்தையை சொன்னவுடன் தான் வந்ததோ கோபம். அவர்கள் அவரை பார்த்து சொல்லுவார்கள், இதுவரையில் உலகத்திலேயே நான் மதித்த ஒரு நபர் உண்மைதான். ஆனால் நான் சொல்லுகிறேன், உலகத்திலே ஆக பிடிக்காதவரும் உலகத்திலே ஆக மட்டமானவும் மோசமானவும் ஜுலைசா பெயரை சொல்லி தன்னுடைய தகப்பனாரை தன்னுடைய தாயார் இரண்டாவது முறை திருமணம் முடித்த நபரை பார்த்த அந்த சஹாபி கடுமையான முறையில் சத்தம் எழுப்புவார்.
சொல்லிவிட்டு சொல்லுவார், என் ரசூலை நீ உண்மை இல்லை என்று சொல்கிறாயா?
சொல்லுவார், உண்மை இல்லை என்று சொல்கிறாயா?
என் ஹபீபை நீ உண்மை இல்லை என்று சொல்லுகிறாயா?
உண்மை இல்லை என்று சொல்லுகிறாயா?
உடனே அந்த ஜுலைசா பயந்து போய் சொல்லுவாரு, நீ இதை எங்கேயும் வெளியே சொல்லிடாத, வெளியில எங்கேயும் சொல்லிடாத.
சொல்லுவாரு, சொல்லிடார், சொல்லிடார்.
உடனே அந்த சஹாபி உமைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், நான் இதை வெளியில் சொல்லி உன்னை கேவலப்படுத்த மாட்டேன், அதே நேரத்தில் இதை ஹபீபிடத்தில் சொல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நான் துரோகம் செய்தவனாகி விடுவேன், எனவே என் ஹபீபிடத்தில் சொல்லுவேன் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு வருகிறார்.
சொல்லுவார்கள், நான் இதை கேவலப்படுத்த மாட்டேன். அதே நேரத்தில் சொல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு நான் துரோகம் செய்தவனாக என்று சொல்லி சபைக்கு வருகிறார்.
இப்ப இந்த ஜுலைசாட்ட இந்த உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொல்லுவேன்னு சொல்லும் போதே அவர் ஒரு வார்த்தை சொல்லுவார், நீ போய் சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாரும் நம்ப போறதில்லை.
வார்த்தை சொல்லுவார், யாரும் நம்ப போறது.
நீ அப்படி சொன்ன உடனேயே சில பேருக்கு அப்படி ஒரு திமிர் இருக்கு, நீ போய் சொல்லு, நான்லாம் இந்த தப்பை செஞ்சு அவன் நம்ப மாட்டான்.
சொன்ன உடனே அப்படி ஒரு திமிர், போய் சொல்லு, நான் தான் இந்த தப்பை செஞ்சேன், அவன் நம்ப மாட்டான்.
இவர் சொன்னார், நீ போய் சொல்லு, அதெல்லாம் யாருமே நம்ப மாட்டாங்க.
யாருமே நம்ப மாட்டாங்க.
அவர் சொன்ன மாதிரியே இந்த உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்ட்ட இந்த நடந்த நிகழ்வுகளை சொல்வார். யா ரசூலல்லாஹ், உங்க கூட்டத்துல உட்கார்ந்துகிட்டே அல்லாஹ்வுடைய ரசூலை பத்தி மோசமான சிந்தனை அவருக்கு உண்டு என்று சொல்லுவார்.
கூட்டத்துல உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய மோசமான சிந்தனை என்று சொல்லுவார்.
அங்கே இருந்த சிலர்கள் சரியாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்கள்.
சிலர்கள் சரியாகத்தான் இருக்கும் என்று சொன்னார்.
சில பேர்கள் சொன்னார்கள், இல்லை அவர் நம்மோடு தானே தொழுகிறாரு ஜுலைசா, அப்படியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சில பேர்கள் நியாயம் பேசினார்கள்.
சில பேர்கள் சொன்னார்கள், இல்லை அவர் நம்மோடு தான் தொழுகிறார் ஜுலைசா, அப்படியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சில பேர்கள் நியாயம் பேசினார்கள்.
கொஞ்ச நேரம் கழித்ததற்கு பின்னால் பெருமானார் அவர்கள் அவரை அழைத்து வர சொல்கிறார்கள்.
நேரம் அழைத்து வர சொல்கிறார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு ஜுலைசா வருகிறார்கள்.
வருகிறார்.
பெருமானார் அவர்கள் கேட்பார்கள், ஜுலைசா, இவர் சொல்லுவது உண்மைதானா?
பெருமானார் கேட்பார்கள், ஜுலைசா இவர் சொல்வது உண்மைதானா?
உண்மையிலேயே நீ இப்படி பேசினாயா என்று கேட்கும் போது ஜுலைசா சொல்வார், யா ரசூலுல்லாஹ், உமைர் பொய் சொல்றார், உமைர் பொய் சொல்றார், வல்லாஹி உமைர் பொய் சொல்றார் யா ரசூலல்லாஹ், நான் அப்படியெல்லாம் பேசலாம் ஒண்ணும் இல்லை.
உண்மையிலேயே நீ இப்படி பேசினாயா என்று கேட்கும்போது ஜுலைசா சொல்வார், பொய் சொல்றார், பொய் சொல்றார் நான் அப்படியெல்லாம் பேசலாம் ஒண்ணும் இல்லை.
திரும்ப திரும்ப சத்தியம் போடுறாரு.
திரும்ப திரும்ப சத்தியம் போடுறார்.
உமைர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு ஆதாரமும் இல்லை.
ஒரு ஆதாரமும் இல்லை.
எப்படி விளக்கிறது, எப்படி சொல்றது?
எப்படி விளக்குறது, எப்படி சொல்றது?
பெருமானார்கள் மௌனமாக இருக்கிறார்கள், சஹாபாக்கள் எல்லாம் அப்படி அமைதியாக இருக்கிறார்கள்.
பெருமானார்கள் மௌனமாக இருக்கிறார்கள், சஹாபாக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறார்கள்.
கரம் உயர்த்தினார்கள் வானை நோக்கி, யா அல்லாஹ், எனக்கு நீதான் துணை, இதற்கான வெளிச்சத்தை நீயே தர வேண்டும் என்று சொன்னபோது அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறார்.
உயர்த்தினார்கள் வானை நோக்கி, யா அல்லாஹ், நீதான் துணை, இதற்கான வெளிச்சத்தை நீயே தர வேண்டும் என்று சொன்னபோது அல்லாஹ் ஆயத்தை இறக்குகிறார்.
சில பேர்கள் ஈமான் கொண்டதை போல் நடிப்பார்கள், சில பேர்கள் ஈமான் கொண்டதை போல் நடிப்பார்கள், அத்தனையும் பொய்யை பேசுவார்கள், பொய்யை சொல்லுவார்கள், உங்கள் கூட்டத்திலேயே இருப்பார்கள்.
சில பேர்கள் ஈமான் கொண்டதை போல் நடிப்பார்கள், சில பேர்கள் ஈமான் கொண்டதை போல் நடிப்பார்கள், பொய்யை பேசுவார்கள், பொய்யை சொல்லுவார்கள், கூட்டத்திலேயே இருப்பார்கள்.
அவர்கள் திருந்திக் கொண்டால் அவர்களுக்கு விமோச்சனம், அவர்கள் திருந்தாவிட்டால் அவர்களுக்கு மோசம் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கிய போது தான் அந்த ஜுலைசா என்ற அந்த நபர் பெருமானார் அவருடைய கரம் பிடித்து மன்னிப்பை கேட்கிறார்.
அவர்கள் திருந்திக் கொண்டால் அவர்களுக்கு விமோசனம், அவர்கள் திருந்தாவிட்டால் அவர்களுக்கு மோசம் என்று அல்லாஹ் ஆயத்தை இறக்கிய போது தான் அந்த நபர் மன்னிப்பை கேட்கிறார்.
யா ரசூலல்லாஹ், உமைர் சொன்னதுதான் உண்மை, உமைர் சொன்னதுதான் உண்மை யா ரசூலல்லாஹ், நான் பொய் சொல்லிவிட்டேன், என்னை மன்னியுங்கள், அல்லாஹ்விடத்தில் என்னுடைய தௌபாவை அங்கீகரிப்பதற்காக துஆ செய்யுங்கள் என்று சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் இந்த சஹாபி விஷயத்தை சொல்லுவார்.
சொன்னதுதான் உண்மை யா ரசூலுல்லாஹ், நான் பொய் சொல்லிவிட்டேன், அல்லாஹ்விடத்தில் தௌபாவை அங்கீகரிப்பதற்காக துஆ செய்யுங்கள் என்று ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விஷயத்தை சொல்லுவார்.
இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா?
கவனிக்க வேண்டிய விஷயம் தெரியுமா?
ரசூலுல்லாஹ் ஒண்ணும் சொல்லல, அவர் உண்மையாளர் இல்லைன்னு சொன்னார், அவ்வளவுதான்.
சொன்னார், அவ்வளவுதான்.
ரசூலுல்லாஹ் உண்மையாளர் இல்லைன்னு சொன்னாங்க, அவ்வளவுதான்.
ரசூலுல்லாஹ் உண்மையாளர் சொன்னாங்க, அவ்வளவுதான்.
ஒரு சின்ன ஒரு இளைஞர் அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் அதற்கு ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்டை உருவாக்குனாங்க சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு பெரிய நேசம் நமக்கு இருக்க வேண்டும்.
சின்ன ஒரு இளைஞர் அதை கூட பொறுத்து கொள்ள முடியாமல் அதற்கு ஒரு பெரிய ஜட்ஜ்மெண்டை உருவாக்குனாங்க சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் நமக்கு இருக்க வேண்டும்.
அப்படி நேசம் இருக்கிற அந்த சஹாபி உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி பிறர்கள் பிற்காலத்தில் சொல்லுகிறார்கள், உயர்ந்த அந்தஸ்தில் அதற்கு பின்னால் உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமுதாயத்தில் பார்க்கப்பட்டார்கள் என்று.
அப்படி நேசம் இருக்கிற அந்த சஹாபி உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி பிறர்கள் பிற்காலத்தில் சொல்லுகிறார்கள், உயர்ந்த அந்தஸ்தில் அதற்கு பின்னால் உமைர் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சமுதாயத்தில் பார்க்கப்பட்டார்கள்.
அருமையானவர்களே, இந்த உணர்வு, இந்த தீனை பற்றிய சிந்தனை, மார்க்கத்தை பற்றிய நன்மதிப்பை நம்முடைய பிள்ளைகளிடத்தில் உருவாக்க வேண்டும்.
அருமையானவர்களே, இந்த உணர்வு, இந்த தீனை பற்றிய சிந்தனை, மார்க்கத்தை பற்றிய நன்மதிப்பை உருவாக்க வேண்டும்.
அப்படி உருவாக்கினால் அவர்களுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம்.
அப்படி உருவாக்கினால் அவர்களுக்கு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம்.
அவர்கள் நாம் வயதானதற்கு பின்னால் அவர்களிடத்தில் இருந்து நல்ல நன்மைகளை நாம் பெறலாம்.
அவர்கள் நாம் வயதானதற்கு பின்னால் அவர்களிடத்திலிருந்து நல்ல நன்மைகளை நாம் பெறலாம்.
அதற்கான அழகிய ஒரு வாய்ப்பு தான் இந்த கோடை காலம்.
அதற்கான அழகிய ஒரு வாய்ப்பு தான் கோடை காலம்.
கோடை காலத்தில் எங்குவெல்லாம் நமக்கு மதரசாக்கள் நடைபெறுகிறதோ, எங்குவெல்லாம் தீனுடைய போதனைகள் சொல்லப்படுகிறதோ, அங்கேயெல்லாம் நம்முடைய பிள்ளைகளை அனுப்ப வேண்டும்.
கோடை காலத்தில் எங்கெல்லாம் நமக்கு மதரசாக்கள் நடைபெறுகிறதோ, எங்கெல்லாம் தீனுடைய போதனைகள் சொல்லப்படுகிறதோ, எல்லாம் நம்முடைய பிள்ளைகளை அனுப்ப வேண்டும்.
நற்போதனைகளை அவர்கள் பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு தேடிக் கொடுக்க வேண்டும்.
நற்போதனைகளை அவர்கள் பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு தேடிக் கொடுக்க வேண்டும்.
எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மக்களாக நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி நல்ல ஒரு சீமான்களாக, சமுதாயத்திற்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக.
எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நன்மக்களாக நம்முடைய பிள்ளைகளை ஆக்கி நல்ல ஒரு சீமான்களாக, சமுதாயத்திற்கு நல்ல ஒரு முன்மாதிரியாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி புரிவானாக.
வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.